அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிரிலும் மேலான முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் உற்றார் உறவினர்கள் மற்றும் அத்தனை பேரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த நாளிலே நான் பேசும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு இயேசு மீண்டும் வருவாரா என்கிற ஒரு தலைப்பிலே இன்றைக்கு நான் பேச இருக்கிறேன். இன்றைக்கு பொதுவாக ஆபிரகாமிக் ரிலீஜியன் என்று சொல்லுவார்கள். உலகத்திலே ஒரு 3 மதங்களை ஆபிரகாமிக் ரிலீஜியன், ஆபிரகாமிலிருந்து உருவான மதங்கள் என்று சொல்லுவாங்க. அரபியில நம்ம இப்ராஹிம் என்று சொல்லுகிறதான அவரைத்தான் ஹீப்ரு மொழியில ஆபிரகாம் என்று சொல்லுவோம். இப்ப ஆபிரகாமிலிருந்து 3 மதங்கள் உருவாகினது. இன்றைக்கு இருக்கிற பெரிய உலகத்தில் இருக்கிற 3 மதங்களுக்கு தந்தை என்கிறவர் ஆபிரகாம் என்று உலகத்துல சொல்றாங்க. அவர் யார் என்று சொன்னா, அந்த 3 மதங்கள் எதுலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாவது இஸ்லாம், இரண்டாவதாக கிறிஸ்தவம், மூன்றாவது யூத மதம். இந்த 3 மதத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடியவர் ஆபிரகாம் என்று சொல்லி உலகத்திலே சரித்திரத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா ஆபிரகாமினுடைய பிள்ளைகளிலிருந்து அவருடைய வழித்தோன்றல் சந்ததிகளிலிருந்து தான் இந்த மதங்கள் எல்லாம் உருவாகினது என்கிறதான ஒரு கருத்து இருக்கிறது. இந்த 3 மதங்களுமே ஒரு காரியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு அதிகமாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை எதிர்பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுத்த நல்ல ஈமானிய வாழ்வுக்காய் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்பதாக இஸ்லாத்தை என்னுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டேன். நான் கிறிஸ்தவனாக இருந்த காலத்திலே ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை இருக்கும். இன்றைக்கு பெருவாரியாக உலகம் முழுவதிலுமா இருக்கிற அதிகமான கிறிஸ்தவர்கள் புரோட்டஸ்டன்ட், அதாவது பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்தவத்தினுடைய மொழியில சொல்லணும்னா ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, எதையும் சடங்காச்சாரமா செய்யக்கூடியவர்களா அல்ல, உண்மையா பைபிள் நமக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செய்யணும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறவங்க. நான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கே இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்தால் நாம் அவரோடு கூட செல்லணும், நம்ம இந்த உலகத்தினுடைய அழிவிலிருந்து மீட்டெடுக்கப்படணும், நமக்கு சொர்க்கம் கிடைக்கணும், இந்த நம்பிக்கையில தான் ஒவ்வொரு நாளும் போகும்.
பொதுவாக முழு உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க கிட்ட போய் உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமா இதெல்லாம் கேட்டா அதை பத்தி எல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவார், அவரோடு கூட நான் போகணும், அவ்வளவுதான். அவர் எங்க இருக்கிறாரோ அவர் கூட நான் இருக்கணும். இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையான உபதேசம், அடிப்படையான நம்பிக்கை. அதே போல யூதர்களும் ஒரு மேசியா வருவார், அந்த மேசியாவுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அந்த மேசியா யார் என்று அவர்கள் நினைக்கிறாங்கன்னா, அவர் வரும் பொழுது இந்த முழு உலகத்தினுடைய சாம்ராஜ்யத்தையும் நம்மகிட்ட கொடுத்துருவாரு, அவரு தான் ஆட்சி செய்கிறவரா இருப்பாரு, அவருடைய கண்ட்ரோல்ல தான் இந்த முழு உலகம் இருக்குன்னு சொல்லி அந்த மேசியாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இஸ்லாமும் நமக்கு சொல்லுகிறது, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எந்த ஈசாவை, இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலிருந்து வானத்துக்கு உயர்த்தி கண்டானோ அந்த ஈசாவை, இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் அல்லாஹ் அந்த பூமியில இறக்குவான் அப்படிங்கிறத நமக்கு குர்ஆனிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நிறைய காரியங்களை சொல்லி இருக்கிறாங்க. இன்றைக்கு பொதுவாக இயேசு கிறிஸ்து திரும்பவும் வரப்போகிறார் அல்லது அவர் திரும்ப வருவாரா, இப்படியெல்லாம் சில சந்தேகங்களும் சில காரியங்களும் இன்றைக்கு பெருவாரியான மக்கள் மத்தியில நிலவி கொண்டிருக்கு. ஏன்னா அவர் எப்ப வருவாரு, என்ன நடக்கும், இது மாதிரி எல்லாம். இதை குறித்து பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, புதிய ஏற்பாட்டிலே 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் படிக்கும் பொழுது, ஏனென்றால் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தரிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இந்த வசனத்தை நான் புரியும்படியா சொல்லணும் அப்படின்னா, எக்காலம் என்று சொல்லப்படுகிறது சூர். சூர் ஊதப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்குவார். சூர் ஊதப்பட்டதுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து பூமியில இறங்குவார். இறங்கும் பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி பைபிள் வசனத்துல சொல்லி இருக்குதுன்னா, அன்றைய காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்துவை யார் நம்பினார்களோ, அன்றைக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட இயேசுவை யார் நம்பினார்களோ, அந்த உபதேசத்தை யார் ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த இயேசு கிறிஸ்து எந்த இறைவனை வணங்கும்படியாய் சொன்னாரோ அந்த இறைவனை யார் வணங்கினார்களோ அவர்கள் சொர்க்கத்திலே சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். பிறகு உயிரோடு கூட இருக்கும் நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமா என்றென்றைக்கும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு, இயேசுவோடு இருப்போம்னு சொல்லல. இந்த ஒரே வசனத்துல கர்த்தர் வேறு இயேசு கிறிஸ்து வேறு என்பது தெளிவாக புரிகிறது. கர்த்தர் என்ன செய்யறார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்துட்டாரு. அதன் பிறகு நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளப்பட்டு நாம் கர்த்தருடனே கூட இருப்போம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
இதிலிருந்து கர்த்தர் வேறு, இயேசு கிறிஸ்து வேறு என்பது தெளிவாகிறது. ஆனால் பைபிளிலே பல்வேறு இடங்களில் மொழிபெயர்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனால கர்த்தர் தான் அந்த இயேசு, இயேசு தான் அந்த கர்த்தர் என்கிறதாக ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. இப்போ கிறிஸ்தவர்களிடத்திலே கேட்ட திருத்துவத்துக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா எந்த கிறிஸ்தவராலையும் திருத்துவத்தை விளக்க முடியாது. இதுவரைக்கும் எந்த பைபிள் ஸ்காலரோ, எந்த அளவுக்கு பைபிளை ரிசர்ச் பண்ணவங்களோ, அதை குறித்து விளக்கங்கள் எழுதினவர்களோ யாரும் திரித்துவத்துக்கு ட்ரினிட்டி என்று சொல்லப்படுகிறதான மூன்று இறைவனுடைய கொள்கை, அந்த கொள்கைக்கு யாரும் இதுவரைக்கும் சரியான விளக்கத்தை சொல்லியது கிடையாது, சொல்லவும் முடியாது. ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை என்னன்னா இறைவன் ஒருத்தர் தான். ஆனா அந்த இறைவன் மூன்று பேரா இருக்கிறாங்க, மூன்று பேரா செயல்படுறாங்க. அந்த மூன்று பேர் தான் இறைவன், மூன்று பேருமே இறைவன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் அப்படி சுத்திட்டே இருக்கும். இதை வந்து யாராலையும் விளக்கவே முடியாது. அதை விளங்கும்படியாய் கேட்டோம்னா கர்த்தர் தனி, இயேசு தனி, பரிசுத்த ஆவி தனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்ப கடவுள் யார் அப்படின்னு கேட்டா பிதாதான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இயேசு யாருன்னா இயேசுவும் கடவுள்னு சொல்லுவாங்க. இதுக்கு யாரும் விளக்கம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த வசனத்திலே பைபிள் இருக்கிற வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறக்கப்பட்ட பிறகு சொர்க்கத்திலே நம்ம எல்லாரும் சேர்த்து கொள்ளப்படுகிற நாளிலே நாம் எல்லாரும் கர்த்தரிடத்தில் இருப்போம் என்று சொல்லி. கர்த்தர் என்று சொன்னால் அவர் படைத்தவர், படைப்பாளர். இந்த முழு உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்த அந்த இறைவனிடத்திலே நாம் சேர்க்கப்படுவோம் என்றுதான் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. இந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும் என்று சொன்னால் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நாளையாவது நாளிகையாவது பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து கேட்கிறாங்க, இயேசு கிட்ட கேட்கிறாங்க, இயேசுவே நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு கேட்கும்போது இயேசு பைபிள்ல தெளிவா சொல்லுகிறார், நான் வருகிற நாளையாவது நாளிகையாவது பிதாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது, உங்களுக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர் சாதாரணமான ஒரு மனிதர், ஒரு இறைத்தூதர், அவ்வளவுதான். அவருக்கு மறைவானவைகளை அறிந்து கொள்ளக்கூடிய, மறைவானவைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்கு இறை தூதர்களுக்கு அனுமதி கிடையாது. சில விஷயங்கள் தான் மறைவானவைகள் இறை தூதர்கள் அறிந்து கொள்ள முடியுமே தவிர கடவுளுக்குரிய இறைவனுடைய பட்சத்தில் இருக்கிற எல்லா மறைவான விஷயத்தையும் மனிதர்களாக இருந்தாலும் இறை தூதர்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கு தெரியப்படுத்த முடியாது. முகமது நபி அவர்களுடைய சிறிய தந்தையா இருந்த அபு தாலிப் அவருக்கு கூட மார்க்கம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது முகமது நபிக்கே தெரியாது. அவங்க அல்லாட்ட கேட்கிறாங்க, எப்படியாகிலும் இவர் எனக்கு ரொம்ப மார்க்க பணியில அதிக எனக்கு உதவியா இருந்தவர், எப்படியாவது இவருக்கு இஸ்லாம் கிடைச்சிருங்கிறதுக்காக நபிகள் நாயகம் எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் ஒரு வகையை இறக்குறான், ஒரு ஆயத்தை இறக்குறான். நபியே, நீங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து நேர்வழியை கொடுத்துட மாட்டோம். நாங்க யாரை நாடுறோமோ, நாங்க யாருக்கு நேர்வழி காட்டணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் இந்த நேர்வழியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.
நபிகள்லயே நம்ம அதிக கண்ணியத்துக்குரியவராய் நினைக்கிற முகமது நபி நினைச்சா கூட ஒருத்தருக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, யாருக்கு இந்த மார்க்கத்தை கொடுக்கும்படி நினைக்கிறானோ அவங்களுக்கு தான் இந்த மார்க்கம் போய் சேரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை, இந்த தீனை நமக்கு கொடுத்ததுக்காக நம்ம அல்லாஹ்வுக்கு அதிக நன்றி செலுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். இன்றைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை எதிர்நோக்கிய விதமா இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு எப்படிப்பட்டதான கருத்துகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் தோன்றும், அவர்கள் வானத்தில் இயேசுவை வல்லமையோடும் மகிமையோடும் வருவதை காண்பார்கள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த இடத்துல அவர் தேவகுமாரன் என்று சொல்லியோ அல்லது தேவன் என்று சொல்லியோ கர்த்தர் என்று சொல்லியோ வசனம் பயன்படுத்தப்படவில்லை, அந்த வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. மனுஷகுமாரன், மனுஷரிலிருந்து உருவான ஒரு குமாரன் தான் வரப்போகிறார் என்பது அந்த இடத்துல தெளிவா இருக்கிறது. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் என்று சொல்லப்படுகிற பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு புஸ்தகத்திலே இந்த இயேசு எப்படி உங்களுடைய கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அவர் அப்படியே திரும்பவும் வருவார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இயேசு எப்படியாக இந்த பூமியிலிருந்து வானத்துக்கு உயர்த்தப்பட்டாரோ அதே போலதான் திரும்ப வருவார்னு பைபிள் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவருடைய அடிப்படை நம்பிக்கை என்னன்னா, இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட இருந்தார். ஆனா அதே பைபிள் சொல்லுது அவர் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு முன்பதாக எந்த இடத்திலும் தான் மரணமடைய போகிறேன் என்பதை குறித்து எந்த வசனத்தையும் பைபிள்ல சொன்னதா இல்லை. பைபிள்ல அதை எழுதியவர்களே சொல்லுகிறார்கள், அவர் உயிரை எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வந்த பொழுது, அவர் தான் எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் சமீபத்த பொழுது இப்படி சொல்ல தொடங்கினார். அவர் தான் பிதாவினிடத்திலே போக போகிற வேலை வந்தது என்று அறிந்த பொழுது இவையெல்லாம் மக்களுக்கு உபதேசம் பண்ணினார் என்று சொல்லிதான் வசனம் இருக்கிறதே தவிர அவர் சிலுவையிலே மரணமடைய போகிறார் என்பதாக கிடையாது. இயேசு கிறிஸ்து வானத்துக்கு எழுந்தருளி போனார் என்பதற்கு உறுதியான வசனமா எதை சொல்லலாம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை அரெஸ்ட் பண்றதுக்காக ஒரு டீம் போறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் கெத்செமனே என்கிற தோட்டத்திலே இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததாக பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன பிரார்த்தனை செய்கிறார் என்று சொன்னால், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த பாத்திரம் என்று சொல்ல பைபிள்ல பாத்திரம் என்கிறது இந்த தன்மை அல்லது இந்த காரியம் என்னை விட்டு நீங்கன்னா நீங்கட்டும் அப்படின்னு அர்த்தம். இப்ப இயேசு கிறிஸ்துக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது. இந்த ஆபத்து நேரத்திலே இயேசு இப்படியா பிரார்த்தனை செய்கிறார், இந்த ஆபத்து என்னை விட்டு நீங்கன்னா நீங்கும்படி செஞ்சிருங்க, ஆனா என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உங்க விருப்பத்தின்படியே செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை செய்கிறார். கிறிஸ்தவர்களாய இருக்கிற ஒவ்வொருவரும் தயவு செய்து இந்த காரியத்தை சிந்திங்க. இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்? கிறிஸ்தவர் இந்த வீடியோ பார்த்திருக்க கிறிஸ்தவங்க சிந்திக்கணும். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்னா, பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி அனுப்பப்பட்டார். பிதாவினுடைய சித்தம் என்னன்னு சொல்லி கிறிஸ்தவருடைய நம்பிக்கைனா, இயேசு நமக்காக உயிரை கொடுக்கணும் அப்படிங்கிறது. உயிரை கொடுக்கிறது பிதாவினுடைய சித்தமா இருந்தால் இயேசு இந்த இடத்துல ஏன் அதை தனக்கு வேண்டான்னு சொல்லணும்?
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதே என்னுடைய மெய்யான போஜனமாக இருக்கிறது, அதுதான் என்னுடைய முழுமையான நோக்கம், அதுதான் என்னுடைய உணவே, அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்குது பைபிள்ல வசனம். அப்படி இருக்கும் பொழுது இந்த சித்தத்தை நிறைவேற்ற வேண்டாம், இதுல இருந்து நான் எஸ்கேப் ஆயிடலாம், கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு இயேசு ஒரு பிரேயர் பண்றாரு அப்படின்னா அவர் தேவனுடைய சித்தத்துக்கு விலகி நடக்கிறாரா என்று சொன்னால் இல்லை. எல்லா இடத்திலும் இயேசுவுக்கு உதவி செய்த அதே பிதாவாகிய கடவுள் இந்த இடத்திலும் உதவி செய்தார். அந்த ஆபத்திலிருந்து இயேசுவை நிச்சயமாக இறைவன் காப்பாற்றினார். தன்னிடத்திலே கடவுள், அதாவது கர்த்தர் உயர்த்தி கொண்டார் என்பதுதான் உண்மையான விஷயம். இந்த இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவார் என்பதை இஸ்லாமும் கிறிஸ்தவமும் முழுமையா ஏற்றுக்கொள்கிறது. இஸ்லாமியர்களாகிய நாங்களும் இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவர் எப்படி வருவார்னா கடவுளாய் வரமாட்டார். அவர் எப்படி ஒரு இறை தூதராக இந்த வானத்துக்கு உயர்த்தப்பட்டாரோ அப்படியாக திரும்பவும் ஒரு இறை தூதராகத்தான் இந்த பூமிக்கு வருவார் என்று சொல்லி நம்புகிறோம். அதே போல அந்த இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து வருகிற நாட்களிலே அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி இந்த பூமியில நடந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி. இதையே குரானும் தெளிவாய் சொல்லுது. தக்ஜால் என்கிற ஒரு அதிகாரியினுடைய ஆட்சி இந்த பூமியில நடந்து கொண்டிருக்கும். அவன் இறைவனுக்கு எதிராளியாக அவன் பலவிதமான காரியங்களை செய்து கொண்டிருப்பான். அவன் மக்களை வழிகெடுக்கிறவனாயிருப்பான். அந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து வந்துதான் அந்த காரியத்திலிருந்து ஒரு மீட்பை கொடுப்பார் என்பதை நாங்கள் முழுமையாய் நம்புகிறோம். அவர் வானத்துக்கு உயர்த்தப்பட்டவர், அவர் திரும்பவும் வருவார். வந்து என்ன செய்வார்னா அந்த தக்ஜாலை அழிப்பார். பைபிள் சொல்லுகிற அந்த அந்தி கிறிஸ்துவை இயேசு அழிப்பார் என்று சொல்லிதான் இஸ்லாமும் சொல்லுகிறது. மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அவனை அழித்த பிறகு இயேசு கிறிஸ்து இந்த முழு உலகத்திற்கும் இஸ்லாத்தை நிலைநாட்டுகிறவராய் இருப்பார். இயேசு கிறிஸ்து தன்னை இன்றைக்கு இறைவனாக கடவுளாக நம்பி வணங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் பார்த்து சொல்லுவார், நான் எந்த இடத்திலாவது என்னை வணங்கும்படி உங்களுக்கு நான் கூறினேன் நான் இயேசு கேட்பார். அப்ப எல்லா கிறிஸ்தவர்களும் என்ன சொல்ல முடியும்னா, பைபிள்ல எந்த இடத்துலயும் இயேசு தன்னை வணங்கும்படியாய் கூறியதாக எந்த ஒரு வசனமும் இல்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த வசனமும் கிடையாது. பிதா ஒருவரையே தொழுது கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் என்றுதான் இயேசு சொல்லிக் கொடுத்தாரே தவிர தன்னை வணங்கும்படி எந்த வசனத்திலும் இயேசு சொல்லல. அப்ப இந்த முறை இயேசு கிறிஸ்து திரும்பவும் வரும் பொழுது சொல்லுவார், நீங்கள் ஏக இறைவன் ஒருவனையே வணங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார். அதன் பிறகு இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வரும் பொழுது எப்படிப்பட்டவரா வருவார்னா, முகமது நபியினுடைய ஒரு அவருடைய உம்மத்துல முகமது நபியினுடைய சமுதாயத்துல தான் வருவார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வானத்திலே உயர்த்தப்பட்டு இருக்கிற அந்த நிலையிலிருந்து திரும்ப வரும் பொழுதும் அவர் தன்னுடைய பெரிய சந்தோஷமா எதை நினைப்பாருன்னா, தான் முகமது நபியினுடைய சந்ததியில அந்த உம்மத்துல இருக்கிற நினைச்சு சந்தோஷப்படுவார். வல்ல ரகுமான் நம்ம அனைவருக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இன்றைக்கு நம்ம அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிறதான கலிமாவை சொல்லி அல்லாஹ் ஒருவன் தான் ஏக இறைவன் என்பதையும் முகமது நபி அவர்கள் கடைசி இறை தூதரும் அல்லாஹ்வினுடைய அடிமை என்பதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து திரும்ப வரும் பொழுது இந்த முழு உலகத்துக்கும் இதைத்தான் திரும்பவும் சொல்லி அவரும் இந்த கலிமாவை சொல்லுவார். முகமது நபியினுடைய வம்சத்துலதான் நான் வந்திருக்கேன், அவருடைய சமுதாயத்தை தான் நான் வந்திருக்கிறேன் என்பதை அவர் அதிக நிச்சயமாய் திரும்ப வரும் பொழுது இஸ்லாத்தை நிலைநாட்டுகிறவராய் வருவார். ஆகையால் கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பூமி இன்றைக்கு இன்னும் ரொம்ப வருஷம், எவ்வளவு ஆயிரம் வருஷம் இருக்கும், எவ்வளவு நாட்கள் இருக்கும், எவ்வளவு நிமிடங்கள் இருக்கும், எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நான் எத்தனை நிமிஷம் இருக்க போறேன், எத்தனை நாள் வாழ போறேன்னு கூட தெரியாது. ஆனால் என்னுடைய மரணத்துக்கு முன்பதாக, நம் ஒவ்வொருவரும் நம்முடைய மரணத்துக்கு முன்பதாக நேர்வழியை கண்டுகொள்ள வேண்டியது நிச்சயமாக நம் மீது கடமையாய் இருக்கிறது. பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி, சத்தியத்தையும் அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. தயவு செய்து நீங்கள் தேடுங்கள், எந்த இறைவன் உண்மையான இறைவன் என்பதை தேடுங்கள். பைபிளை சொல்லி கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள் என்று சொல்லி, இந்த இறுதி வேதமாகிய திருக்குரான் இது கர்த்தருடைய புஸ்தகம் நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் இறைவன் இதுக்கு முன்பதாக 3 வேதங்களை இறக்கினான். கடைசியாக பூரணமாக்கப்பட்ட இந்த திருக்குரானையும் இறக்கி இருக்கிறான். தயவு செய்து இந்த புஸ்தகத்திலே நீங்கள் தேடி வாசியுங்கள். இது தேவைப்படுகிறவர்களுக்கு இது அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நீங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அன்பளிப்பா பெற்றுக்கொள்ளலாம். தயவு செய்து கிறிஸ்தவர்கள் திரும்ப திரும்ப நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சிந்திங்க. கையில இருக்கிற பைபிளையும் இந்த அன்பளிப்பாய் வழங்கப்படுகிற குரானையும் நீங்க படித்து பாருங்கள். நிச்சயமாக வல்ல ரகுமான் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.